ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. வள்ளுவரின் மொழியே நிறைமொழி ஆகும்.
வள்ளுவன் மொழியே நிறைமொழி. அதில் அறம் பொருள் இன்பம் வீடு இருக்கு, குற்றம் இருக்க முடியாது, அச்சமில்லை. அந்த மொழியை படித்தவன் ஞானியாவான். அதான் நிறைமொழி, குறையில்லாத மொழி. அதில் அறியாமை இருக்காது, அறியாமை உண்டு பண்ண மாட்டான். எந்த இடத்திலாவது நீங்கள் யாகம் செய்யுங்கள் சொன்னானா தியாகம் செய்யுன்னு சொல்லியிருப்பான், யாகம் சொல்லி சொல்ல மாட்டான். உன்னோட குடும்ப முன்னேற்றத்துக்காக ஒரு கோழி வெட்டு ஆடு வெட்டுன்னு சொன்னானா சொல்லவே மாட்டான். உன்னுடைய பாவம் தீர்வதற்காக நீ போய் புனித தீர்த்தத்தில் குடி, காசியில் குடி, ராமேஸ்வரன் குடி சொல்லுவானா? சொல்லவே மாட்டான். உன் பிரச்சனையை தீர வேண்டும் என்றால் பால விஷயம் செய்யணும்னு சொல்லுவானா? சொல்லவே மாட்டான். உனக்கு பேர் நாம இப்போ இருக்கிற பேர் சரியில்லை, சோனாசலத்தை அருணாசலம் வச்சுக்க, நாளைக்கே குபேரா வாழ்வோர்னா சொல்லுவானா வள்ளுவன்? சொல்லவே மாட்டான். அங்கம்பெருள் சொல்லுவானா? அளவு ஊத்திக்க சொல்லுவானா? சடங்குக்கு எதுன்னு அந்த திருக்குறளை சடங்கு சொல்லியிருக்கானா? எந்த மந்திரம் சொல்லு அந்த மந்திரம் சொன்னால் சொல்லவே மாட்டான். எந்த மந்திரம்? மனிதாயமாக நடந்து கொள், மனிதாயமான உலகம் நடந்து கொள், பசியாற்று, அற்றோர் அழிபசி தீர்த்தல் அது பெற்றான் பொருள் வையும் புலின்னா. பசி இல்லாதவன் ஏழை எளியவன் அவனுக்கு பசியாற்று, அது வந்து நிறைய பிற்கால உனக்கு பெரிய வாய்ப்பு தரும்னு சொன்னா வள்ளுவன். எந்த சடங்குக்குன்னு நம்பிக்கை இருக்க முடியாது. திருக்குறளை இந்த இடத்த இந்த சடங்குன்னு சொல்லவே முடியாது. அப்பேற்பட்ட மொழிதான் நிறைமொழி மாந்தர் பெருமை.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.